இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths second chapter exercise 2.2ல் first sum பார்க்க போகிறோம். கொஸ்டின் பாருங்கள். என் ஓர் இயல் எண் எனில் எந்த எண் மதிப்புகளுக்கு 4 பவர் n ஆனது 6 என்ற இலக்கத்தை கொண்டு முடியும்? இப்போ என் பார்த்தீங்கன்னா இப்போ இயல் எண்கள் கொடுத்துட்டாங்க. இயல் எண்கள்னா 1லேருந்து ஆரம்பிக்குமா? இங்கே வந்து எண் வந்து எந்த நம்பராக இருக்கும்போது நமக்கு 6 அப்படின்ற இலக்கத்தில் வந்து முடியும். அதாவது ஃபைனல் லாஸ்ட்டில் 6ன்னு வரணும். சரிங்களா? கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, இப்போ ஃபஸ்ட் சம் பார்க்க போகிறோம். இப்போ என்ன கொடுத்துட்டாங்க? 4 பவர் என்ன கொடுத்துருக்காங்களா? அப்போது 4 அடுக்கு இயல் எண்கள்னா 1 ஆரம்பிக்குமா? ஃபஸ்ட்டு 1 போட்டு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ 4 அடுக்கு 1 அப்படின்னு கொடுக்கும்போது 1 வந்து இப்போ 1ன்னா ஒரு டைம் பெருக்கும்போது 4 தான் வரும். இதே 4 அடுக்கு 2ன்னும் போது நமக்கு 4 இன்ட்டு 4ன்னு வருமா? இப்போ 4 இன்ட்டு 4ன்னா பெருக்குனா எவ்வளோ வரும்? 16. அடுத்து 4 பவர் 3 கொடுக்கலாமா? அடுக்கு 3 கொடுக்கும்போது 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4 வருமா? 4 4 16, 16 4 64. அடுத்து 4 அடுக்கு 4 கொடுக்கலாமா? அப்போ 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4ன்னு வருமா? இப்போ 4 4 16, 4 4 16, 16 16 பெருக்குனா 256ன்னு வருமா? இப்போ இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இங்கே 1 2 3 4 வரைக்கும் பெருக்கியிருக்கோம். சரிங்களா? இப்போ 1ன்னு பெருக்கும்போது 4, 2ன்னு பெருக்கும்போது 16, 3 பெருக்கும்போது 64, 4ன்னு பெருக்கும்போது 256 அடுக்கில். சரிங்களா? அப்போ இங்கே 1 3 போது நமக்கு 4ன்னு வந்திருக்கு, 2 4 நம்ம 16, லாஸ்ட்டாக இங்கே 6ல் முடிஞ்சிருக்கு. இப்போ ஒற்றைப்படை எண்ணில் பெருக்கும்போது நமக்கு வந்து 4 கிடைக்கிது. அதுவே இரட்டைப்படை எண்ணில் கிடைக்கும் போது பெருக்கும் போது நமக்கு 6ன்னு கிடைக்கிது. சரிங்களா? அப்போ இது எப்படி எழுதலாம்? நான் ஃபஸ்ட்டு 4 பிரித்து 2 அடுக்கு 2 எழுதலாமா? ஏன் 4? இப்போ 2 அடுக்கு 2ன்னா 2 2 டைம் பெருக்கும்போது நமக்கு 4 வந்துடும். இந்த பவரில் இருக்கிற எண்ணை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஈக்குவல். இப்போது இந்த மாதிரி 2 அடுக்கு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? இந்த அடுக்கை வந்து பிரிக்குவோமா? அப்போது 2 அடுக்கு 2 என்ன வருமா? அதாவது இப்போ 4 2 2 ஸ்கொயர்னு எழுதியிருக்கோம், பவர் என். சரிங்களா? பவர் 2 பவர் அடுக்கில் இருக்கும்போது ஆட் பண்ணிக்குவோம், அதாவது மல்டிப்ளிகேஷன் பண்ணி எடுத்து எழுதிக்குவோமா? அப்போது இங்கே 2ன்றது பார்த்தீங்கன்னா இப்போ 4 பவர் என்னோட காரணியாக இப்போ பிரித்து எழுதியிருக்கோம், வந்து இங்கே எடுத்து எழுதிக்கோங்க. அப்போது 4 அடுக்கு என் எனும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு என்னென்ன 4ன்ட்டு ஒன்று நம்பர் வருது, 6 இப்போ 2ல் முடியுதா? அதை எடுத்து எழுதும்போது 4 பவர் என் எனும் எண்ணானது எப்பொழுதும் 4 அல்லது 6இல் மட்டுமே முடியும். இதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து நீங்கள் எழுதினாலுமே நமக்கு 4 6 அதுதான் கடைசியாக நமக்கு முடியும் இந்த நம்பர். சரிங்களா? அப்போது இங்கே ஒற்றைப்படை எண், இப்போ என் என்பது ஒற்றை எண்ணாக இருக்குமெனில் 4 பவர் எண்ணானது 4இல் முடியும். இப்போ நமக்கு ஒத்தப்படம் 1 3 வரும்போது 4ல் முடியுதா? அதே பாருங்கள், என் என்பது இரட்டை எண்ணாக இருக்குமெனில் 4 பவர் என் ஆனது 6இல் முடியும். இரட்டைப்படை எண் 2 4 6 இந்த மாதிரி வரும்போது நமக்கு ஃபைனலாக கடைசியாக நமக்கு 6இல் முடியும். சரிங்களா? அதுதான் எடுத்து எழுதியிருக்கோம்.